திராவிட மாடல் ஆட்சி அனைத்து தோழர்களுடைய ஒத்துழைப்போடு இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த ஆட்சியுடைய வீரியம் மிக்க செயல்களும் சாதனைகளும் கண்டு அவர்களால் பொறுக்க முடியாமல், அதை செரிமானம் செய்து கொள்ள முடியாமல், எப்படியாவது அந்த ஆட்சிக்கு விரோதமான கொள்கைகளை கிளப்பிவிட்டால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும், அதன் மூலமாக சிக்கல்களை உருவாக்கலாம் என்று எந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாலே ஒரு சிலரை விட்டு பேச வைத்து அதன் மூலமாக சட்டம் ஒழுங்கு கிளர்ச்சிகளை உண்டாக்கலாமா என்று சொன்னார்கள். என்றாலும் இப்போது நம்முடைய கிளர்ச்சி களம் செய்ய வேண்டிய கட்டம் வந்திருக்கிறது. ஒன்றிய அரசுக்கு எதிராக, அவருடைய சர்வாதிகார போக்குக்கு எதிராக களம் காண வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. மாணவ சிங்கங்களே, திரண்டு வாருங்கள். இளைஞர்களே, இனிமேல் உங்களுக்கு உறக்கமில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும். தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு இனிமேல் ஹிந்தி என்று சொல்லக்கூடிய மாதாஜி என்று அழைக்க வேண்டிய கட்டம் என்று கூட சொல்லிவிடுவார்கள். வணக்கத்திற்கு இடமில்லை, நமஸ்காரம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் ஒரு பண்பாட்டு படையெடுப்பு நம்முடைய கழுத்தறுப்பாக வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வாழ்வது நாமா அல்லது அவர்களா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு போராட்ட உணர்வை அவர்கள் நம் மீது வலுக்கட்டாயமாக இந்தியை திணிப்பதைப் போல தங்களிடம் சிக்கிக்கொண்ட அதிகாரத்தை சுழல வைத்து அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் இதற்கு முதற்கட்டமாக dravidar kazhagathin சார்பில் தமிழ்நாட்டில், ஏனென்றால் அதற்கு ஆரம்ப கட்டத்தை துவக்கி வைத்ததே தாலமுத்து நடராஜன் போன்றவர்களை பறிகொடுத்து நாம் கட்டாய இந்திய ஆச்சாரியார் கொண்டு வந்தபோது ஒழித்த கதை பல காலகட்டங்களிலே வந்து 1965 திராவிட முன்னேற்றக் கழக மாணவ செல்வங்கள் போராடியதிலிருந்து ஆட்சி களம் அமைவதற்கும் அது அஸ்திவாரமாக அமைந்து இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை அசைக்க முடியாத ஒன்றாக இருக்கிற காரணத்தால் இந்த ஆட்சியையும் அசைத்து பார்க்கலாம், மக்களையும் வீண் வம்புக்கு இழுக்கலாம் என்ற அளவிலே தான் அமைதியாக ஆற்றொழுக்காக செல்ல வேண்டிய ஒரு பிரச்சனையிலே தேவையில்லாமல் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படிப்பட்ட திணிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் மத்தியிலே விளக்க வேண்டியது மாணவர்கள், அறிஞர்கள், கல்வியாளர்கள் இவர்களுடைய கடமை மட்டுமல்ல, நம்முடைய பணி களம் காணுவது கூட. எனவே அறிஞர் பெருமக்கள் பேசட்டும், எழுதட்டும், போராளிகள் களங்காணட்டும். நம்முடைய பயணம் அதற்காகத்தான் வருகிற 23ஆம் தேதி இந்த மாதம் தெளிவாக தமிழ்நாடெங்கும் இருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகத்திலே மட்டுமல்ல, இந்த கருத்துக்கு யார் யார் உடன்பட்டு வருகிறார்களோ அவர்களையெல்லாம் ஓரணியாக அணைத்து கொண்டு களத்தில் நிற்க வேண்டிய கடமை நம்மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடமையில் நாம் தவறலாமா? எனவேதான் தோழர்களே, கட்டாயம் வாருங்கள். தாய்மார்களே அந்த காலத்தில் இந்திய எதிர்ப்புக்கு சிறை சென்று வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே அந்த புறநாட்டு தாய்மார்கள் புறப்பட தயாராக இருங்கள். அப்படிப்பட்ட உணர்வை உருவாக்க வேண்டும். இது யாருக்கும் எதிரானதல்ல. நம்முடைய உரிமைகளை பறிப்பவர்களுக்கு அந்த பறிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய நம்முடைய உரிமையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான போராட்ட வாய்ப்பாகும். எனவே போராட்டத்தை நாம் தேடவில்லை, போராட்டம் நம்மை தேடிக்கொண்டு வருகிறது. திணித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு எந்த திணிப்பாக இருந்தாலும், அது கலாச்சார திணிப்பாக இருந்தாலும், அரசியல் பாசிச திணிப்பாக இருந்தாலும், எந்த திணிப்பையும் என்றைக்கும் எதிர்ப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தி திணிப்பை மொழி வழியாக சமஸ்கிருத அதன் மூலமாக சமஸ்கிருத வரலாண்மையை நாம் எதிர்த்து மிகப்பெரிய அளவிற்கு குரல் கொடுக்க இது முதல் கட்டம். இது துவக்கம், முடிவல்ல. தொடங்குவோம். வாரீர் வாரீர், வாகை சூட வாரீர், களங்காண வாரீர். நம்முடைய இறுதி மூச்சடங்குகின்ற வரையில் மானத்துக்காக போராடினோம், உரிமைக்காக போராடி வென்றோம் என்ற வரலாற்றை உருவாக்குவ வாரீர் வாரீர். நண்பர்களே, வணக்கம், நன்றி.